வெயில் காலத்தில் மோரை இப்படி குடிச்சிங்கன்னா கோடை வெப்பத்தின் தாக்கத்தால் ஏற்படுற உடல் உஷ்ணம் குறையிறது மட்டும் இல்லைங்க, உங்கள் உடம்புல தேங்கி இருக்கிற கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையும் கரைச்சி உங்கள் உடல் எடையை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்கும் இது உதவுது. ஒரு கல்வத்தை எடுத்துக்கிறேன். அதில் மிளகு, ஜீரகம், வெந்தயம் இந்த மூணையும் கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா இடிச்சுக்கணும். அடுத்தது ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோலை நீக்கிட்டு இந்த கல்வத்தில் போட்டுக்கிறேன். அடுத்ததாக கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து தண்ணியில் நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதில் போட்டு லேசாக நசுக்கிக்கணும். கருவேப்பிலை தலைமுடி வளர்ச்சிக்கு உதவும், உடல் எடையை குறைக்கிறதுக்கும் உதவும். இப்போ ஒரு கிளாஸில் மோரை எடுத்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே பொடியாக்கி வச்சிருக்கிற மிளகு, ஜீரகம், வெந்தயத்தை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நசுக்கி வச்சிருக்கிற இஞ்சி, கருவேப்பிலையையும் இதில் போட்டுக்கோங்க. சுவைக்காக கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடியை வாயு பிரச்சனையை போக்குறதுக்காக நாம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். உங்ககிட்ட மாங்காய் இருந்ததுன்னா இது போல் சின்ன சின்னதாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம், நல்லா சுவையாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளையும் இதில் போட்டுக்குங்க. இதை நீங்கள் எப்போ குடிக்கணும் தெரியுங்களா? காலை வேளையில் இல்லை மதிய வேளையில் குடிக்கலாம். உணவு எடுத்துக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியோ இல்லை உணவு எடுத்துக்கிட்ட ஒரு மணி நேரம் கழித்தோ இதை குடிக்கலாம். இது உடல் எடையை, உடல் உஷ்ணத்தை குறைக்கிறது மட்டும் இல்லைங்க, வெயில் காலத்தில் வர வாய், வயிற்று புண்ணு, வயிற்று எரிச்சல் இதை எல்லாத்தையும் குணமாக்கும். மூல நோயை கட்டுப்படுத்தி குறைக்கிறதுக்கு உதவக்கூடிய இன்னொரு பானத்தையும் நாம் இப்போ தயார் செய்யலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வைங்க. ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணீரை அதில் விடுங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதில் விட்டுக்குங்க. நான் கால் ஸ்பூன் அளவுக்கு பட்டை பொடியை இதில் கலந்துக்கிறேன். உங்ககிட்ட பட்டை இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை நிறுத்திடுங்க. இதை வடிகட்டிக்க வேண்டியதுதான். இதில் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கணும். அரை மூடி எலுமிச்சை சாறையும் இதில் சேர்த்துக்குங்க. நல்லா கலக்கி அப்படியே குடிக்க வேண்டியது தான். உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஒரே விதமான பானத்தை குடிக்கிறதுக்கு பதிலாக வெவ்வேறு விதமான பானத்தை குடிக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க.